மகளிருக்கு ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் தமிழக முதல்வர். ஓசூரில் கரு.பழனியப்பன் பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கருத்தரங்கு பாகலூர் சாலையில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ்.ஏ. சத்யா தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒய். பிரகாஷ் எம்எல்ஏ, தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான அரசின் மக்கள் நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் விளக்கி பேசினார். இந்த கருத்தரங்கில் திட்டங்களின் வளர்ச்சி தலைப்பில் புலவர் செந்தலை கௌதமன், கொள்கையின் தொடர்ச்சி என்ற தலைப்பில் வழக்கறிஞர் சினேகா, புதுமையின் எழுச்சி என்ற தலைப்பில் கவிஞர் ராகவேந்திரன் ஆகியோர் திமுக அரசின் சாதனைகளை விளக்கினார். திரைப்பட இயக்குனர் கரு.பழனியப்பன் தமிழக அரசு மகளிருக்கு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி, துணை மேயர் ஆனந்தையா, புஷ்பா சர்வேஸ், பொருளாளர் சுகுமார், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி ரவி, நகர நிர்வாகிகள் செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், மாநகர சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன், இ.ஜி. நாகராஜ், சீனிவாசன், சென்னப்பன், சீமராஜா, எலசிகிரி சுரேஷ், அஸ்வ ஆறுமுகம், ரகு, சாந்தி சீனிவாசன், சாந்தி கண்ணப்பன், ராஜ், இ.ஜி. நாகராஜ், சுனந்தம்மா உள்ளிட்ட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.